இறைவா, அனைத்தையும் உருவாக்கியவரே, மனிதர் உழைக்க வேண்டும் எனும் நெறிமுறையை வகுத்துள்ளீரே. அதனால் பாதுகாவலாலும் நீர் கட்டளையிடுவதை நாங்கள் நிறைவேற்றவும் நீர் வாக்களித்ததை பரிசாக பெற்றுக்கொள்ளவும் அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. அல்லேலூயா. உங்களோடு இருப்பாராக. இந்த மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று வசனங்கள். இவருடைய தாய் மரியா என்பவர் தாமே. யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கின்றனர் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல செயல்களை செய்ய முடியவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
அவருடைய தொழிலாளர்களுடைய உரிமைகள் நிராகரிக்கப்பட்ட தருணத்திலே அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை, அவர்களுடைய பாதுகாப்பை முன்னிட்டு அவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு சரியான இது உலக ரீதியான கண்ணோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பரிந்து பேசுவதற்காக தேவை என்பதை கருத்திலே கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த விழாவை அவர் பிரகடனப்படுத்தினார். திரு மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும் ஏனென்று சொன்னால் திருக்குடும்பத்தின் முன்மாதிரியை அவர் எங்களுக்கு தருகின்றார். திருக்குடும்பத்திலே இருந்த இயேசு மரிசு வெளிப்பட்ட இந்த தொழிலின் மீது காட்டிய நேர்மை, உழைப்பின் மீது அவர்கள் காட்டிய ஆர்வம், உழைப்பின் மீது அவர்கள் கொண்டிருந்த மகிழ்ச்சியான நேர்மறையான எண்ணம் அது எங்களுக்குள்ளும் வர வேண்டும் என்பதற்காக திருத்தந்தை சிங்கராயர் இதை எங்களுக்கு சொல்கின்றார். இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களிடம் எதிர்பார்ப்பது, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் கடினமாக உழைக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வின் நிறைவை நாங்கள் கண்டடைய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய தொழில் முயற்சிகளையோ எங்களுடைய வாழ்வையோ இறை திட்டத்தோடு இணைத்து நாங்கள் நகர்த்த வேண்டும். கடின உழைப்போடும் விடாமுயற்சியோடும் செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய வாழ்வின் முழு நிறைவை நாங்கள் கண்டறிய எங்களுடைய வாழ்வை நாங்கள் இறை திட்டத்தோடு சேர்த்து நகர்த்த வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை தொழிலை நாங்கள் இறைவனுக்கு ஏற்ற முறையில் சேர்ந்து செய்து செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்பு எங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு உதாரணமாக வீட்டினுடைய இறுதி கால நாங்கள் பார்க்கிறோம். அவர் தன்னுடைய வாழ்வின் இறுதி காலத்திலும்.